Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம படித்ததில் பிடித்தது சேனலில் பார்க்க போகிற முக்கியமான வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கக்கூடிய பிரச்சனை கர்ப்பப்பை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இல்லாததுனாலையும், கர்ப்பப்பை க்ளீனாக இல்லாததுனாலையும், கர்ப்பப்பையில் பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக இல்லாததுனாலையும் குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்கும். சரியாக கருமுட்டை வளர்ச்சி இருக்காது, கருமுட்டை க்ரோத் ஆகாது, கருமுட்டை ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். ஸோ இது எல்லாமே சரி பண்ணுறதுக்கு யாருமே வந்து உணவுகளை எடுத்துக்கிறது கிடையாது. எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனே டேரெக்டாக போய் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறதுக்கு தான் வந்து முயற்சி பண்ணுறாங்களே தவிர, நம்ம உணவு மூலியமாகவும் நம்மளோட லைஃப் ஸ்டைலில் பண்ணக்கூடிய சேஞ்சஸ் மூலமாகவும் நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன ஒரு பெஸ்ட் ஐடியா சொல்ல போகிறேன் அப்படின்னா, உங்களோட கர்ப்பப்பையை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் நியூலி மேரிடாக இருந்தாலும் சரி, ப்ரெக்னென்சி பிளானிங்கில் இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப வருஷமாக பிளானிங்கில் இருந்தும் இன்னும் உங்களுக்கு கைக்கூடி வரல அப்படின்னாலும் சரி, நான் சொல்ல போகிற இந்த சூப்பர் ஃபுட்ஸை உங்களோட உணவுகளில் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் போது, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களோட யூட்ரஸ் நல்லா ஸ்ட்ராங்காகவும் அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் சுத்தமாகவும் பிளட் சர்க்குலேஷன் நல்லாவும் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ஃபுட் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவை பற்றின இன்ஃபர்மேஷனையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய ஹெல்தி அண்ட் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ், ஆர்கானிக்காக பாரம்பரியமாக அரிசி வகைகளை பயன்படுத்தியும் சிறுதானியங்களை பயன்படுத்தியும் ஹெல்த்தியான முறையில் முக்கியமாக பெண்களோட உடல் நலத்துக்கு தேவையான உணவுகளை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா fertility combo, diabetic combo, weight loss, weight gain combo இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நிறைய ப்ராடக்ட்ஸ் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம ஆரோக்கிய உணவில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களோட யூட்ரஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நீங்கள் எடுத்துக்க வேண்டிய முதல் உணவு எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு உளுந்து, தோல் உளுந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருப்பு உளுந்தை வந்து நீங்கள் உங்களோட டயட்டில் வாரத்தில் 2-3 முறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த கருப்பு உளுந்தில் நிறைய ஃபைபர், விட்டமின்ஸ், மினரல்ஸ், அப்புறம் ஆந்தோசைனின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இது எல்லாமே இருக்கிறதுனால உங்களோட கர்ப்பப்பையை நல்ல ஸ்ட்ராங்காக்கும், வலுவாக்கும், உங்களோட கர்ப்பப்பையில் பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இது வந்து ப்ரோட்டீன் ரிச் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல கருமுட்டை வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கும். ஸோ இந்த கருப்பு உளுந்தை வந்து நீங்கள் இன்னும் முளை கட்டி எடுத்தீங்க, அதாவது ஸ்ப்ரவுட்டடாக முளை கட்டி எடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே அதில் பெனிஃபிட்டு உங்களுக்கு இந்த இப்போ நான் சொன்ன சத்துக்கள் எல்லாமே அதில் ட்ரிபிள் மடங்காகும், அதாவது 3 மடங்காகும். விட்டமின் சியும் வந்து அதில் கிடச்சிரும். ஸோ நீங்கள் முளை கட்டி எடுத்துக்கலாம். களியாவோ கஞ்சியாவோ இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் அரைக்கிற தோசை மாவில் யூஸ் பண்ணுற வெள்ளை உளுந்துக்கு பதிலாக இந்த கருப்பு உளுந்தை பயன்படுத்தி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து முக்கியமான ஒரு உணவு எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூ. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் பெண்கள் மறந்தே போன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வேலைக்கு போகிறவங்களா இருக்கீங்க. இந்த பிஸி ஷெட்யூலில் இந்த வாழைப்பூ வந்து கிடைக்கிறது ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தாலும் அதை வாங்கி அதை பக்குவப்படுத்தி அதை சமைக்கிறதுக்கு ஒரு பக்கம், இன்னொரு கேட்டகரி எப்படி இருக்கீங்க அப்படின்னா இந்த டேஸ்ட் பிடிக்கல அப்படின்ற மாதிரி. பட் எதுவாக இருந்தாலும் இந்த வாழைப்பூவை பெண்கள் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாதுங்க. ஏன்னா இது வந்து இந்த துவர்ப்பு தன்மை பெண்களோட கர்ப்பப்பைக்கும் கர்ப்பப்பையில் உள்ள கழிவுகள் நீங்கி வெளியேறி வர்றதுக்கும் கர்ப்பப்பையில் எந்த விதமான கிருமி தொற்று இருந்தாலும் அது சரியாகிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து எங்கிட்ட கேட்பாங்க, பீரியட்ஸ் வந்து ரொம்ப நாள் நிற்காமல் போகுது, இல்லைனா ரொம்ப ஓவர் ப்ளீடிங்காக இருக்குது, இதுக்கு வந்து எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னா நான் எல்லாருக்குமே சொல்கிறது இந்த வாழைப்பூவை பச்சையாக ஜூஸ் அடித்து காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க அப்படின்னு. அந்தளவுக்கு இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி இந்த வாழைப்பூவை சாப்பிடணுன்னதுக்காக உடனே வாழைப்பூ வடை செஞ்சு சாப்பிடாதீங்க. தயவு செஞ்சு நான் சொன்ன மாதிரி இதை சூப்பாவோ இல்லை ஒரு கட்லெட்டு, கம்மியான ஆயிலில் செய்யக்கூடிய ஒரு கட்லெட்டு, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஒரு கொஞ்சமாக ஆயிலில் முருங்கைக்கீரையும் இந்த வாழைப்பூவும் போட்டு பொரியல் பண்ணுவாங்க நம்ம வீட்டிலலாம். ஸோ அந்த மாதிரியோ ஏதோ ஒரு விதத்தில் வாரத்தில் ஒரு நாள் அட்லீஸ்ட் இல்லையா ஒரு 2 நாள் வந்து இந்த வாழைப்பூவை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா சத்தாவரி, அதாவது தண்ணீர் விட்டான் கிழங்கு. பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு. அதனால தான் நம்மளோட ப்ராடக்டான Mother's Lacto Boost women health mix இது எல்லாத்துலேயுமே இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். இது வந்து அவங்களோட யுட்ரஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது நிறைய பேர் வந்து இப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட உணவுகளில் சேர்த்துக்கிறது நல்லது. பாலில் கலந்து குடிக்கலாம், இல்லை இந்த மாதிரி சத்து மாவுகளில் சேர்த்து அரைக்கலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். ஸோ இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கை வந்து பெண்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதுலேயும் முக்கியமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற பெண்கள், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ள பெண்கள் வந்து இதை கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா பூங்கார் அரிசி. இந்த பூங்கார் அரிசியும் பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சத்து நிறைந்த ஒரு பொருள். இதுலேயும் வந்து ஆந்தோசைனின்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பூங்கார் அரிசியை ஒரு பெண் வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தாலே அவங்க வந்து கருத்தரிப்பு மையத்தை நோக்கி போக வேண்டிய அவசியமே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு இந்த பூங்கார் அரிசி பெண்களுக்கே உரிய ஒரு அரிசி அப்படின்னு நீங்கள் கூகுளில் போட்டாலே வரும், அவ்வளோ பெனிஃபிட்டானது. ஸோ இந்த பூங்கார் அரிசியை கஞ்சி, கூழ், களின்னு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரவுட்டட் உளுந்து களி வந்து இந்த பூங்கார் அரிசி சேர்த்து செஞ்ச உளுந்து களி மிக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயம். இந்த வெந்தயமும் பெண்களோட ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப பேலன்ஸ் ஆகிறதுக்கும், யுட்ரஸ் வந்து நல்லா க்ளீன் ஆகிறதுக்கும், கர்ப்பப்பை வந்து குளிர்ச்சி அடைகிறதுக்கும், அயன் சத்து அதிகரிக்கிறதுக்கும், அனீமியா இருந்தால் சரியாகிறதுக்கும் எல்லாத்துக்குமே இந்த சீடு, அதாவது ஃபெனுக்ரீக் சீடு அப்படின்னு சொல்லுவாங்க, இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட். இதை வந்து நீங்கள் ஒரு களியாவோ இல்லை ஊற வச்சு காலையிலையோ இல்லை ஒரு வெந்தய டீயாவோ ஏதாவது ஒரு ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து இந்த வெந்தயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதையும் வந்து நீங்கள் வாரத்தில் 2-3 முறை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு பழம், பெண்களுக்கே படைக்கப்பட்ட ஒரு பழம் எது அப்படின்னா சித்த மருத்துவத்திலே சொல்லுவாங்க, இந்த மாதுளை தான். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா மாதுளை மணப்பாகு அதெல்லாம் வந்து செய்வாங்க. இந்த மாதுளம் பழத்தை பெண்கள் வந்து யுட்ரஸ் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுற பெண்களும் இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லா பெண்களுமே இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெறும் உள்ளே இருக்கிற முத்துக்கள் மட்டும் இல்லாமல் அந்த மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய தோல், அதை அந்த லேசான தோல் இருக்கும், லேஸ் மாதிரியே இருக்கும், அந்த மாதிரி வலுவலுன்னு அந்த வெள்ளை தோலோடு சேர்த்து அதே மாதிரி உள்ளே இருக்கிற அந்த சுவர்களில் இருக்கக்கூடிய லேசான அந்த தோல்களையும் சேர்த்து சாப்பிடும்போது அந்த துவர்ப்பு தன்மை கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதுளம்பழ முத்துக்கள் கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது, இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், ஃபைபர் ரிச், கர்ப்பப்பை குளிர்ச்சி அடையும், ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃப்ரூட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதுளம்பழத்தையும் வாரத்தில் அட்லீஸ்ட் 3 நாளாவது நீங்கள் ரெகுலராக ஒரு மாதுளம்பழத்தை முழுசாக உரித்து ஒரு ஆள் சாப்பிடணும். இந்த மாதிரி ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஸோ இப்படி நான் சொன்ன இந்த உணவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் ரெகுலராக எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட கர்ப்பப்பை நலன் வந்து ரொம்ப ஆரோக்கியமானதாகவும் நல்ல வலுவாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.